ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த வருஷமே வந்து சரி ஊருக்கு நான் வந்துடுறேம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அம்மா கிட்ட நான் சொன்னேன். அதுக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதை தான் ரெண்டு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கப்பா, நான் வந்து ஒன்றும் வந்தது மாதிரி தான் தெரியல எனக்கு, அதான் மனசு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் என்னம்மா பண்ணுறது, நானும் வந்து முயற்சி பண்ணி தான் பார்க்குறேன். வீட்டில் கடன் ரொம்ப இருக்குது, தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அதுக்கு செஞ்சது, அதுக்கப்புறம் வீடு கட்டினது, இப்படியே தொடர்ந்து நான் வந்துமே மூணு நாலு வருஷத்தில் ஒரு தடவை தான் வர முடிஞ்சிச்சு. நானுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஊருக்கு வரணும், எல்லாரோடையும் ஒரு ஆறு மாதம்னாச்சும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்குமே இருக்குமா. எனக்கெல்லாம் இல்லாமலாம் கிடையாது, எனக்கெல்லாம் நிறைய ஆசைகள் இருக்குது. ஆனால் அந்த ஆசைகளை சரியான விதத்தில் நம்ம கொண்டுட்டு போகிறோமா, அதை வந்து இது பண்ணுறோமாங்கிறது தானம்மா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது அப்படின்னோடனே, அதுக்காக என்னப்பா பண்ணுறது, நானும் வந்து எனக்கும் உடம்பு அடிக்கடி முடியாமல் போகுது, நீ வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் இருக்கிறேன். ஆனால் வந்து நீ வந்து அதை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு மனநிலையில இல்லைங்கிறது தான் எனக்கு ஒரு விஷயமா தெரியுது அப்படின்னோடனே, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எந்த இது பண்ண முடியுமோ அதை நான் வந்து சரி பண்ணிக்கிறேன் என்னால் முடிஞ்சதை அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், என்னால் இந்தந்த விஷயத்துக்கு இது இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதுவும் சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நாங்கள் வந்து எந்த இதையும் நம்ம வந்து சொல்கிறதான ஒரு இதுங்கிறது இல்லை தான், எனக்கு புரியுது, நீங்கள் ஆனால் வந்து எனக்காக வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஆறு மாதம் பொறுமையாக இருங்க அப்படின்னோடனே, நீங்கள் கல்யாணத்தை பற்றியெல்லாம் இப்போக்கெல்லாம் யோசிக்க வேண்டாமா, கல்யாணங்கிறது நடக்குது நடக்கலை அப்படிங்கிறத தாண்டி அது நடக்கிறப்ப நடந்துக்கட்டும், அதெல்லாம் நான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது, அது நடக்கிறப்ப நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இதில் பார்க்க வேண்டிய இடத்துல பார்த்து தானேப்பா ஆகணும், நம்ம அதுக்குன்ட்டு அலட்சியமாக விட முடியுமா செய்ய முடியுமா அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் உங்களை அலட்சியமெல்லாம் விட சொல்லலைம்மா, எனக்கு வந்து அந்த நேரத்துக்கு அது வந்து இதுன்னுங்கிற மாதிரி தான் இருக்குது, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது, ஆனால் அந்த நேரத்தில் அது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு எடுத்துகிட்டு எல்லாம் இது பண்ணுறோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷன் வர்றப்போ நம்மளுக்கு நம்ம பண்ணியிருக்க வேண்டாம், கொஞ்சம் நாளாக கழித்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம் அப்படியெல்லாம் நம்ம வந்து சொல்கிறது உண்டு. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து நம்ம அந்த மனநிலையை மாற்றிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நோக்கிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியது தான் நம்மளோட இது அப்படின்னோடனே, சரிப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே வந்து பார்த்து இது பண்ணிக்கிறேன், அவ்வளோதான் என்னால் முடியும் அப்படின்னோடனே, சரி நீங்கள் ஏதாச்சும் ஒன்று இதெல்லாம் நான் யோசிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கம்மா. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு எது சரியாக இருக்கோ அதை வந்து நான் யோசித்து நான் இது பண்ணிக்கிறேம்மா அப்படின்னோடனே, சரி நீ விடு, அதெல்லாம் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, நான் கண்டிப்பாக ஆறு மாசத்துல வந்துடுறேன், நீ தான் அப்பாவுக்கும் தைரியம் சொல்லணும், நீயே இப்படி பண்ணானா நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னோடனே, சரி சரிப்பா தைரியம் சொல்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு வந்து அடுத்தடுத்தது எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து விட்டு கொடுக்கறதுக்கான இதுங்கிறது நமக்கு இல்லை. அதுதான் நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம், பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். என்னது விஷயங்கள் நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம வாழ்க்கையை போயிட்டுருக்கிறதுங்கிறது தான் இப்போ உள்ள நிலைமைக்கு என்னால் முடிஞ்ச ஒரு இதுங்கிறது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் சரியாயிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அதுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதம்மா அப்படின்னோடனே, சரி நான் அதெல்லாம் யோசிக்கலப்பா, நான் வந்து உனக்கு ஒரு கல்யாணத்தை எனக்கு எப்படியாவது நல்லபடியாக ஒரு பொண்ணு கையில் உன்னை வந்து ஒரு ஒப்படைச்சிட்டனாலே உன் வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நீ கஷ்டப்பட்ட பையன், ரொம்ப வந்து உனக்குன்னு ஒரு வாழ்க்கை ஒரு இதை நான் வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என் வாழ்க்கையில்.